அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு cricket சார்ந்தது தான். So India versus Australia third test நான்காவது நாள் முடிந்தது. ஸோ இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்றதையும் சேர்த்து பார்க்கலாம். Fifth day India versus Australia எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். நாலா நான்கு ஐந்தாவது நாள். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு. நேற்று முந்தின நேற்றைய பதிவில் இந்தியா ஒரு லோ ஸ்கோர் தான் எடுக்கும், ஒரு இரநூத்தம்பதுலேருந்து ஒரு முந்நூறு ரன் எடுத்தாலே பெரிய விஷயம்னு சொல்லியிருப்பேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தி ரெண்டுக்கு ஒன்பது விக்கெட்டுகளில் இழந்து முடிச்சிருக்காங்க தேர்ட் டேவை. ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா பத்து ரன்னில் அவுட் ஆயிருக்கார். லோ ஸ்கோர் தான் நேற்று சொல்லியிருக்கேன். அவரும் பத்து ரன்னில் அவுட் ஆயிருக்காரு. ஜடேஜாக்கு நல்லாவே இருக்க மீடியம் ஸ்கோர் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னா எழுபத்தேழு ரன் அடித்து நன்றாக விளையாடியுள்ளார். நிதிஷ்குமார் ரெட்டிக்கு ஒரு ஹை ஸ்கோர் அடிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்ததுன்னு சொல்லியிருப்பேன். பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு ரன்களில் அவுட் ஆயிருப்பார். ஸோ இன்றைய நாள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் எதிர்பார்த்தது டூ ஃபிஃப்டி ரன்ஸ் அடிச்சிருக்காரு, நைன் விக்கெட்ஸு. புருமா பும்ரா இன்னும் விளையாடிட்டு இருக்காரு. ஸோ நாளைக்கு தெரியும் பும்ரா மீதி இன்னொரு விக்கெட் எப்படி இருப்பாங்கன்றது தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் இந்த இந்தியா அந்த ஃபாலோ ஆன் தவிர்த்து விட்டதுன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பும்ரா இன்னும் ஒரு விக்கெட்டு விழுந்து முடிஞ்ச பிறகு விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். பூம்ராவுக்கு நாளைக்கு ஒரு சிறந்த நாளாகவே இருக்கும். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் மாதிரி இருக்கார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விக்கெட் எடுத்திருப்பார். ஸோ நாளைக்கு ஒரு வேளை ஆஸ்திரேலியா பேட்டிங் தேர்ந்து மறுபடியும் பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா பும்ரா எடுக்கிறதுக்கு ஒரு மூன்று விக்கெட் எதிர்ப்பு எடுப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. அது இல்லாமல் ஒரு பேட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ முன்னும் முடியல. ஸோ நாளைக்கு ஒரு முப்பது ரன் வரைக்கும் அடிப்பார். அதன் பிறகு போலிங் ஆரம்பிச்சது அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபோர் விக்கெட்ஸ் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் மாதிரி இல்லைன்னு சொல்லலாம். ஸோ ஓரளவுக்கு சுமாரான அமைப்பாகவே இருக்குது. பரவாயில்ல, நல்லா இருக்குது அவருக்கு. So three to four wickets எடுப்பார். அது மட்டும் இல்லாது ட்ராவை நோக்கி தான் இந்த இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா செல்லிருந்தது எல்லாருக்கும் தெரிந்ததே. ஸோ நாளைக்கு ஒரு நாளில் பெரிய விஷயம் நடந்துராது அப்படின்றப்போ ஸோ ட்ராவை நோக்கியே இந்த மூன்றாவது டெஸ்ட் சென்று கொண்டிருக்குது. டிராவில் முடியும்ன்றது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி நடக்கிற ஃபோர்த்து டெஸ்ட் ஆரம்பிக்குது. ஸோ ஃபோர்த் டெஸ்ட்டில் சப்போஸ் இந்தியா பேட்டிங் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்றது அன்றைக்கி சொல்கிறேன். ஸோ பேட்டிங் விளையாட சொல்ல என்னுடைய பதிவு என்னுடைய ப்ரிடிக்ஷன் கண்டிப்பாக இருக்கும் இந்தியா பேட்டிங் எடுக்கும் பொழுது. ஸோ ஆஸ்திரேலியா பேட்டிங் ஒன்றும் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. ஏன் அப்படின்னா இந்தியா பேட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வரைக்கும் டேட்டாஸ் நிறைய எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பதினோரு பேர் விளையாடுறாங்கன்னா பதினோரு பேருடைய பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து அவங்களுடைய ஜாதக கட்டத்தை ரெடி பண்ணி மேட்ச் பண்ணி ஸோ இன்றைக்கி எதிர்காலம் எப்படி இருக்கும், இன்றைக்கி எப்படி இருக்கும் கோச்சாரத்தில் நிலைமன்றதை ப்ரிடிக்ட் பண்ணி சொல்கிறதுக்கு டைம் ஆகிடுது. ஸோ இந்த டேட்டாலேயே வந்து கரெக்டாக ஆகிடுது. ஸோ அதுக்குள்ளே அந்த நாள் கடந்து விடுகிறது. ஆனால் இப்போதைக்கு இந்தியா பேட்டிங் பண்ணுறது அப்படின்னாக்கா நம்ம என்னுடைய ப்ரெடிக்ஷன் இருக்கும். அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேற்று இது வரைக்கும் எடுத்த டேட்டாவில் ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராகுன்ற கிரகம் நல்லா இருந்து அப்படின்னா ஒரு விளையாட்டுத்துறையில் பெரிய இடத்துல போகிறாங்கன்றது உறுதியாக சொல்ல முடியும். இதுதான் அந்த இது வரைக்கும் நான் கலெக்ட் பண்ண டேட்டா சொல்லுது. ஸோ கேம்ஸில் ஒரு விளையாட்டில் ஒரு நல்ல பெரிய லெவலில் போகணும் அப்படின்னா உங்களுக்கு ராகு நல்ல வலிமையோடு நன்றாக இருக்க வேண்டும். ராகு தான் வந்து ஒரு அசுப கிரகமும் நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு குரோத்துக்கு அவர் தான். மறுபடியும் முக்கியமாக விளையாட்டுத்துறை. ஏன் விளையாட்டுத்துறையில் ராகு வந்து முக்கியப்படுத்துகிறோம் அப்படின்னாக்கா அவர் தான் வந்து உங்களுக்கு போராட்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அவர்கிட்ட தான் இருக்குது. ஜெயிக்கணுன்ற வெறி வரணும். அந்த வெறித்த வெறியை கொடுக்கக்கூடியவர் ராகு. உங்களுடைய எல்லாருடைய ஜாதகட்டத்திலையும் ராகு நல்லா இருந்தாக்கா ஒரு பெரிய குரோத், பூமரான்னு சொல்லுவோம் இல்லையா, திடீர்னு ஒரு பெரிய ஆளாக வருவாங்க. எல்லாருக்கும் ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா ராகு தசை தான் பெரிய லெவலில் கொண்டு போய் விடுது. அதுவும் ராகு எல்லாரும் இடத்துல எல்லாருடைய ஜனன கால ஜாதகத்திலையும் ராகு ஒரு ராசியில் எதனா ஒரு ராசியில் இருப்பார். ஸோ எல்லாராலும் முன்னேற முடியாது இல்லையா. எப்படி இருந்தால் ராகு நல்லா இருக்கும் அப்படின்னா கடக கடக ராகுவாக இருக்கும். கடகத்தில் ராகு இருந்தாங்க ஓரளவுக்கு ஓரளவுக்கு நான் ஒரு நல்லாவே இருக்காங்க. கடகம் ராசின்றது ராகுவுக்கு ஒரு முக்கியமான ராசி. அது மட்டும் இல்லாமல் அது ராகு கெடாமல் இருக்கணும், சனி செவ்வாயோடு சேராமல் இருக்க வேண்டும், குரு பார்வை இருக்கணும். அப்படியே சேர்ந்தாலும் குரு பார்வை இருக்கணும். அதேமாதிரி நிறைய விதிகள் இருக்குது. அந்த விதிகள்லாம் இருந்ததுன்னா சரியான டைமில் ராகு திசை வரும்பொழுது ஒரு மேலே கொண்டு போய் விட்டுரும், உச்சியில் கொண்டு போய் விட்டுருன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த cricket டில் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி அவர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எம்எஸ் தோனி ராகு திசையில் தான் உள்ள என்ட்ரியாக இருக்கார். ராகு திசையில் ராகு புத்தியில் உள்ள என்ட்ரியாக இருப்பார். அடுத்த அந்த ரா பதினெட்டு வருஷம் ராகு திசை முடிகிற தழுவாயில் வெளியே போயிருப்பார், ரிட்டையர் ஆகிட்டு வெளியே போயிருப்பார். ஸோ அதே மாதிரி ரோஹித் சர்மாவும் ராகு திசையில் தான் மிடில் வந்திருப்பார். விராட் கோலி ராகு தசை, இதுமாரி பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாருக்குமே ராகு தசை தான் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுறது. ஸோ இது வரைக்கும் என்னுடைய டேட்டாவில் பார்த்தீங்கன்னா அடுத்த டேட்டாக்கள் என்ன சொல்கிறோம், ராகு தசை தான் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் சொல்லலாம். cricket பிளேயரில் தேர்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ராகு தசையில் தான் பெரிய ஆளை குரோ ஆகியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாடிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ளே போகிறீங்கன்னா ராகுன்ற கிரகம் தான் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. அதற்கு அடுத்தபடியாக சனி, சனி தசையும் அதற்கு அடுத்தபடி அடுத்த ரேங்க்ல இருக்குது, ஃபஸ்ட்டு செகண்ட் ரேங்க்ல இருக்குது. அதுவும் ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீத cricket பிளேயருக்கு சனி தசை தான் பெரிய லெவலில் கொண்டு போயிருக்கு. ரவீந்திர ஜடேஜா அவர்கள் சனி தசையில் தான் விளையாடிட்டு இருக்காங்க இன்னும். கே எல் ராகுல் அவங்களும் அப்படி தான் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா ராகு தசையெல்லாம் உள்ள என்ட்ரியாக இருக்கார். ராகு தசையில் ஆரம்பித்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு தான் உள்ள என்ட்ரியாக இருக்கார். ஸோ அவர் பெரிய க்ரோத் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தடுத்த லெவலில் பெரிய லெவல் போகிறதுக்கு ஜெய்ஸ்வாலுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. ஸோ இதுதான் என்னுடைய இது வரைக்கும் அலசிய டேட்டாக்கள் சொல் சொல்கிறது. என்னுடைய ப்ரெடிக்ஷன்லாம் இப்படி தான் இருக்குது. ஸோ ராகு தான் ஒருத்தரை உச்சாணையில் கொண்டு போய் விடுதுன்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய கட்டத்தில் பார்த்துங்க, ராகு ஒரு குரு பார்வையில் சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்கிரனுடன் சேர்ந்து அல்லது கடக ராசியில் ராகு இருக்காருன்னா ராகு திசையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய லெவலில் நல்ல லெவலில் கொண்டு போய் விடும். அது எப்படின்றது ஆளுக்கு தகுந்த போல் மாறும், லக்னத்துக்கு ஏற்ற போல் மாறும்னு சொல்லலாம். ஒரு மிடில் டாப் அட்லீஸ்ட் ஒரு இப்போ இருக்கிறத விட நாளைக்கு நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தோம், இப்போ நல்லா இருக்கும். ராகு தசை வந்த பிறகு இப்போ நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ராகு தசை வந்து பதினெட்டு வருஷம் நடக்கும். அதை வந்து எந்த டைம் வேணால் நடக்கலாம். சப்போஸ் ராகு தசை சரியான அமைப்பில் இல்லைன்னா அகல பாதாளத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கீழேயும் கொண்டு போய் விட்டுரும். ராகுன்றது தான் ஒரு குரோ, எதுவாக இருந்தாலும் பெருசாக்கக்கூடிய கிரகம். நல்லதுன்னா பெருசாக்கிடும், நல்லது பெருசாகிடும், கெட்டதுன்னா கெட்டது பெருசாக்கி விட்டுரும். ஸோ திடீர்னு மேலே போகிறதுக்கும் ராகு தான், திடீர்னு கீழே இறங்குறதுக்கு ராகு தான். ஆனால் நிறைய ஜாதகத்தில் ராகு பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டுருக்குன்னு சொல்லலாம். கீழே இருந்த ஒரு ஜாதகம் ரொம்ப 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 குறைவான ஜாதகம்னு சொல்லலாம். பெரிய லெவலில் போனால் ராகு சப்போர்ட் பண்ணணும். இந்த ஜாதகத்தில் முக்கியமாக விளையாட்டு துறைக்கு ராகு தான், அது வந்து டவுட்டே கிடையாது. ராகு தசை வந்துன்னா பெரிய க்ரோத் போய்டுன்றதை என்னுடைய டேட்டாக்கள், நான் அடுத்த டேட்டாக்கள், அலசிய ஜாதகங்கள் எல்லாம் அப்படி தான் சொல்லுது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு கருத்தாக ஒன்று என்னுடைய கருத்தை முன்வைக்கிறேன், உங்களுக்கு பார்த்துட்டு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அடுத்த பதிவு கண்டிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி இருக்கும். டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு இந்தியா எப்படி பேட்டிங் பண்ணுன்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.